ॐ नमस्ते रुद्रमन्यव उतो तैषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुतते नमः। या तैषु शिवतमा शिवं बभूवते धनुः शिवा शरव्या यातवतया नो रुद्रमृडया। या ते रुद्रशिवा तनूरघोरा पापकाशिनी तया नस्तनुवासन्तमया गिरिशन्ताभिजाकशीः। यामिषुं गिरिशन्तहस्ते बिभर्ष्यस्तवे शिवाङ्गिरित्रतां कुरु माहि गुंसेः पुरुषं जगत्। शिवेन वचसा त्वा गिरिशाच्छा वदामसि। यथा नः सर्वमिज्जगदयक्ष्मगुं सुमना असत्। अध्यवोचदधिवक्ता प्रथमो दैव्योऽभिषक्। अहीगिश्च सर्वान् जम्भयन् सर्वाश्च यातु धान्यः। असौ यस्ताम्रो अरुण उत बभ्रुः सुमङ्गलः। ये चेमागुं रुद्रा अभितो दिक्षुश्रुता सहस्रशो वैशागुं हेडयीमहे। असव्यो वसर्पति नीलग्रीवो विलोहितः। उतैनं गोपा अदृशन्नदृशन्नुतहार्यः। उतैनं विश्वाभूतानि सदृष्टो मृडयातिनः। नमो अस्तु नीलग्रीवाय सहस्राक्षाय मीढुषे। अथो ये अस्य सत्त्वानो हन्तेभ्यो करन्नमः। प्रमुञ्च धन्वनस्तु मुभयो रात्नियोर्ज्यां याश्च ते हस्तेषवः पराता भगवो वप। अवतत्यधनुस्त्वगुं सहस्राक्षशतेषु धे। निशीर्य शल्यानां मुखा शिवो नस्तनुवा भव। विद्यन्धनुः कपर्दिनो विशल्यो बाणवागुं मुता। अनेशन्नस्येषव आभुरस्य निषङ्गतिः। या ते हेतर्मेषुष्टमहस्ते बभूवते धनुः। तयास्मान् विश्वतस्तमयक्ष्मया परिभुजा। नमस्ते अस्त्वायुधायानाततोय धृष्णवे। उभाभ्यामुतते नमो बाहुभ्यां तव धन्वने। परिते धन्वनो हेतिरस्मान् वृणक्तु विश्वतः। अथो येषुधिस्तवारे अस्मन्निधेहितं। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बकाय त्रिपुरान्तकाय त्रिकाग्निकालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय शङ्कराय श्रीमन्महादेवाय नमः।
பரம கருணாமூர்த்தியான ஆசுதோஷி என்று சாஸ்திரங்களால் போற்றப்படுகின்ற முழுமுதற் கடவுளான பரமேஸ்வரன வேதமே ஸ்தோத்திரம் பண்ணக்கூடிய பாகமாக இந்த Rudram அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இது ஸ்தோத்திர பாகம் மட்டும் இல்லை, இது உபனிஷத்தாகவும் மகான்களால் எடுக்கப்பட்டிருக்கு. 108 உபனிஷத்தில் இது உபனிஷத், இது ஒரு உபனிஷத். என்னத்தினால அப்படின்னு சொன்னால், சர்வேஸ்வரன் சர்வவியாபியா இருக்கான், சர்வாந்தர்யாமியா இருக்கான், சர்வஸ்வரூபனா இருக்கான், சர்வசக்தனா இருக்கான், சர்வசரண்யனா இருக்கான், சர்வ சரணாகத வத்சலனா இருக்கான். இப்படிங்கிற அவனுடைய தன்மைகளை காண்பிக்கிறது. பரமாத்மாவிலேருந்து ஆரம்பித்து நிர்குணத்திலேருந்து ஆரம்பித்து சகுணம் பரியந்தம். இதுதான் ஒரு சின்ன ஒரு கான்செப்ட். உருவ வழிபாடா, உருவம் இல்லாத வழிபாடா? இன்னைக்கு உலகம் முழுக்க எடுத்துக்கிற விஷயம் அதுதான். உருவ வழிபாட்டை பின்பற்றக்கூடிய மதங்கள் சிலது, உருவம் இல்லாத வழிபாட்டை, உருவமற்ற வழிபாட்டை பின்பற்றக்கூடிய மதங்கள் சிலது அப்படின்னு சொல்கிறோம் நாம். நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றது? ரெண்டுக்கும் பேதம் கிடையாதுங்கிறது. நாராயண பட்டத்திரி முதல் ஸ்கந்தத்தில் நாராயணியத்தில் இந்த ரெண்டையும் சாமியப்படுத்துகிற மாதிரி, இந்த ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். நிஷ்கம்பே நித்ய பூர்ணே நிரவதி பரமானந்த பீயூஷலக்னே நிர்ணீனா ஏகரூபாவலி சுபகதமே நிர்மல பிரம்ம சிந்தௌ கல்லோல்லோல்லாசதல்யம் கலு விமலதரம் ததாத்மா தஸ்மான்னோ நிஷ்கலத்துவம் அப்படின்னு அந்த ஸ்லோகம் வரும். சமுத்திரத்தை திருஷ்டாந்தமாக சொல்லியிருப்பார் நாராயண பட்டத்திரி. பெரிய சமுத்திரம், அதை ஒருத்தன் உருவமாக வரைய முடியாது, பார்க்க தான் பார்க்கலாம். நீங்கள் உருவமாக வரையணும்னு ஆசைப்பட்டா எப்படி வரையணும்? நாம ஒரு ஜலம் மாதிரி கீழே பேஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே அலமாரி கொடுக்குறோம். ஒரு அலமாரி கொடுத்தாதான் இந்த ஜலம் இருக்குது அப்படிங்கிறது இந்த ஆர்ட்டில் படத்தில் பார்த்தேன்னா தெரியும். அந்த அலையை காமிச்சாதான் ஜலம்ங்கிறது தெரியறது. அலை இல்லைன்னா அது நிர்மலமாக இருக்குது, சொரூபம் இல்லாததாக இருக்குது. அலை இருந்தால் சொரூபத்தோடு இருக்கு. பரமாத்மாவுக்கு சொரூபம் கிடையாது, நிர்குணத்துக்கு. சகுணத்துக்கு சொரூபம் உண்டு. அப்படின்னா சமுத்திரத்துக்கு உருவம் கிடையாது, அலைக்கு உருவம் உண்டு. இந்த சமுத்திரத்தோட இந்த அலை சேர்ந்ததா சேராததா?
சேர்ந்தது தான். சேர்ந்ததுன்னு சொல்லலாம், சேராததுன்னு சொல்லலாம். அடுத்த விசாரத்துக்கு வர இதில் சேராததுன்னு எப்படி சொல்ல முடியும்னால் அதுக்கு உருவம் கிடையாதுங்கிறது அதனுடைய அடிப்படை தன்மை. இதுக்கு உருவம் இருக்கு அப்படிங்கிறது இதனுடைய தன்மை. அதனால இப்படி பிரிக்கலாம். சேர்ந்தது அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்னால் இந்த ரெண்டுக்கும் கண்டினியூட்டி இருக்கே. அந்த அந்த உருவமற்றதான அந்த சமுத்திரத்துக்கும் இந்த உருவம் இருக்கக்கூடிய அலைக்கும் எப்படி கண்டினியூட்டி இருக்கு. இப்போ இதை எப்படி நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த சமுத்திரத்தோட ஒரு அவசரம், அந்த உருவம் நிரந்தரம் கிடையாது. கவனிச்சு கேட்கணும், இது ரொம்ப வேதாந்த விஷயம். அது ஒரு செகண்டு இப்படி அலைங்கிறது இப்படி ஒரு செகண்டு வந்துட்டு போகிறது. அப்போ வந்து இந்த சமுத்திரத்தோட அவசரம் அப்படின்னு எடுத்துக்கிறோமோ நாம், அது மாதிரி அவசரங்கள் தான் பகவத் ரூபங்கள்லாம். பரமாத்மாவினுடைய அவசரங்கள் தான் இந்த பிரபஞ்சங்கள்லாம். இப்ப புரியறதா? இது அது நிரந்தரம், இது நிரந்தரம் இல்லை. சமுத்திரம் நிரந்தரம், அந்த உருவம் நிரந்தரம் கிடையாது. இப்படி வரும், இப்படி போகும், இப்படி வரும், இப்படி போகும், அது மாதிரி. ஆனால் அதுலேருந்து தான் அது வரது. இது எப்படியோ அது மாதிரி தான் ரூபங்கள் அப்படிங்கிறது. அப்ப ரூபம் இல்லாததான ரூப. இப்ப எதுக்காக இந்த விஷயத்தை எடுத்துக்கிறோம்னா, நம்ம மனசானது எப்படி இருக்குன்னா ஒரு ரூபத்தை பிடிச்சின்றதா இருக்கு, ரூபமயமா இருக்கு. புரியுற மாதிரி சொல்லணும்னா அதுல ஜலம் இருக்கு. ஜலத்தோட ஷேப்புன்னா நீங்க என்ன சொல்லுவேன்? எதுல இருக்கோ அதுதான். ஒரு டம்ளர்ல விட்டா டம்ளரோட ஷேப்பு, ஒரு பாத்திரத்தில் அகண்ட பாத்திரத்தில் விட்டா அகண்ட பாத்திரத்தோட ஷேப்பு, அப்படித்தானே சொல்றோம். அது மாதிரி உங்க மனசோட வடிவம்ங்கிறது எது? அது எதை பிடிச்சிட்டு இருக்கோ அதுதான் வடிவம். அது எதை நினைக்கிறதோ அதுதான் வடிவம். அப்படிங்கிறத நினைப்பு இல்லாம இருக்க முடியாது. எடுத்த உடனே மனோநாசம்ங்கிறது எடுத்த உடனே வராது. சித்த சுத்தியோ மனோநாசமோ எடுத்த உடனே வராது. பரமாச்சாரியால், சதாசிவ பிரம்மேந்திரால், இன்னும் எத்தனையோ மகான்கள் மனோநாசத்தோடு இருந்தார்கள் அப்படின்லாம் இருக்கு. அது ஒன்றும் மனோநாசத்துக்கு தான் இத்தனை பரிசிரமமே. இத்தனை பரிசிரமம் நாம் கஷ்டப்படுறதே இந்த மனோநாசத்துக்காக தான் அப்படிங்கிறதே அது அவ்வளோ சுலபம் இல்லை. அப்போ உருவம் இல்லாத நிலை அப்படிங்கிறது பேசுறதுக்கு வேணா ஆரம்பத்தில் நன்னா இருக்குமே தவிர ப்ராக்டிக்கலுக்கு நன்னா இருக்காது. அப்போ உருவம் இல்லாத நிலையை எப்படி அடையலாம்னால் உருவத்தை பிடிச்சிருந்தா அடைய முடியும். இதை ரொம்ப பேர் பல வகையில் சொல்லிட்டு போயிருக்காள். ஆச்சாரியாளுடைய பஜகோவிந்தத்திலேயே எடுத்து பாருங்கோ, சத்சங்கத்துவே நிசங்கத்துவம்.
நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்துவம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்துவே ஜீவன் முக்திஹி அப்படின்னு முடிக்கிறார். சத்சங்கத்தினால தான் நிஸ்ஸங்கம், சங்கமில்லாத நிலையை நாம் அடைய முடியும். அடையணும்னு ஆசைப்பட்டா சத்சங்கத்தினால தான் அடைய முடியும். சங்கமில்லாத நிலையை அடைஞ்சாதான் நிஸ்ஸங்கத்வே மோகமில்லாத நிலையை அடையலாம். மோகமில்லாத நிலையை அடைஞ்சாதான் சலனமில்லாத நிலையை அடையலாம். சலனமில்லாத நிலையை அடைஞ்சாதான் ஜீவன் முக்திங்கிறது. சலிச்சுட்டே இருக்கு மனசு, அசைஞ்சுட்டே இருக்கு. அது எதுக்கு சலனம் இல்லாத நிலையை அடையணும் அப்படின்னால் அதுதான் ஆனந்தமான நிலை. இந்த சலிக்கிறது தான் துக்கமே. சுகம் துக்கம் லாபம் நஷ்டம் மானம் அவமானம் வெற்றி தோல்வி இத்தனையுமே சலிக்கிறது தான். ஆனந்தமான நிலை எது அப்படின்னா அதுதான் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. இதை உபனிஷத்து நமக்கு காண்பிக்கிறது. அந்த ஆரம்பிக்கிறதேவே தியான ஸ்லோகத்தில் ஆபாதாள நபஸ்தலாண்ட புவன பிரம்மாண்ட மாவிஸ்புரஜோதி ஸ்பாடிக லிங்கம உளிவிலசத் பூர்ணேந்துவாந்தாமிருதைஹி அப்படின்னு அந்த பகவத் ஸ்வரூபத்தை வர்ணிச்சுட்டு அந்த பகவான் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத சொல்லும்போது நம்ம ஹிரண்யவாகவே சேனான்யன்னு அடுத்த அனுவாகத்தில் வரப்போகிறது. அதுக்கு முன்னாடி அந்த பகவானுடைய கோபத்தை சாந்தப்படுத்துகிற மாதிரி. பொதுவாக ருத்ரன் அப்படின்னாலே துக்கத்தை போக்குறவன் தானே, இவன் எதுக்கு நம்மளை துக்கப்படுத்த போறான்? நமக்கு ஏற்படக்கூடிய துக்கத்தை போக்குறவர் தான் அவர். கவனிச்சு கேட்கணும். இதுக்கு ஆச்சாரியால் ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்லியிருப்பார். பரமாச்சாரியால்னா பரமாச்சாரியால் தான். சம்ஹாரமூர்த்தி தான் கருணை ஜாஸ்திங்கிறவர். ஏன் அப்படின்னா பகல் முழுக்க ஒரு குழந்தை ஓடி ஆடி விளையாடுறது, படுத்து இந்த கல்யாணம் கார்த்தியெல்லாம் வந்தெல்லாம் பார்த்தெல்லாம் தெரியும், இந்த குழந்தையெல்லாம் கோஷ்டியாக சாப்பிட்டுடும், ஆனால் தூங்காது. இப்போ அதெல்லாம் இந்த கால ஜென்ரேஷனுக்கு அந்த பாக்கியமே கிடையாது, அது வேறு விஷயம் வச்சுக்கோங்க. நம்ம காலத்துலலாம் அடுத்து பார்த்தெல்லாம் நாம் எங்கே இருக்கோம்னே அப்பா அம்மா தேடாத சமயம் அது. இந்த மாத்திர நம்ம பாட்டுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடின்னு குழந்தைகள்லாம் ஓடிண்டே இருக்கும். எல்லாம் சாப்பிட வர சமயத்துக்கு எல்லாம் வந்து வரிசையாக உட்காந்துக்கும். சாப்பிட்டு முடிச்ச உடனே எங்கேயோ போய் விளையாடும். அது எங்கே விளையாடினாலும் அம்மா அதை கவனிச்சுட்டே இருப்பாள். பாக்கி யார் மறந்தாலும் அம்மா மறக்க மாட்டாள். ராத்திரி ஒரு கட்டம் வந்த உடனே வா படுத்துக்க வா அப்படின்னு கூப்பிடுவாள். வேண்டாம் நான் விளையாட போகிறேம்மாவும், நீ விளையாடினது போரும் படுத்துக்க வா அப்படிம்பாள். மாட்டேன் நான் விளையாட தான் போகிறேன்னா ஓங்கி ஒன்று வச்சு தர தரன்னு இழுத்துன்னு வந்து படுக்க போடுவாள். போன்னு அழுதுண்டே ஒரு 2 நிமிஷத்தில் தூங்கி போயிடும். இப்போ ஒரு கேள்வி, இப்போ அடித்து படுக்க வச்சாலே இது வந்து பிரியத்தினுடைய அடிப்படையிலையா பிரியமின்மையினுடைய அடிப்படையிலையா?
பரமாச்சாரியால் கேட்குறா, இப்போ அடித்து அந்த குழந்தைய படுக்க வச்சாலே அந்த அம்மா, இது பிரியத்தினுடைய அடிப்படையிலையா பிரியமின்மையினுடைய அடிப்படையிலையா அப்படின்னா பிரியத்தினுடைய அடிப்படை தான். ஏன்னா இதுக்கு மேலே அதுக்கு தாங்காது உடம்பு, ரெஸ்ட் எடுத்தாதான் மறுநாளைக்கு அதால் விவகாரம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக பகல் முழுக்க அது ஓடி ஆடி இருக்கு அப்படிங்கிறதுக்காக எப்படி அந்த குழந்தைய ஒரு ஓய்வு தேவைங்கிற ரீதியில் படுக்க வைக்கிறாளோ அது மாதிரி அடிப்படையில் நம்மளை சம்ஹார மூர்த்தியாக பகவான் ரட்சிக்கிறான். ஒரு ராத்திரி ஒரு தூக்கம் இருந்தால் தானே கார்த்தால ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்க முடியும். அந்த ரீதியில் பகவானுடைய சம்ஹாரம் ஒரு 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 பட்சம். இன்னொரு பட்சம் சம்ஹாரம்தான் சிருஷ்டிக்கு காரணமே. கிராமங்களில் விவசாயம் பார்க்குறவாளுக்கு தெரியும், கரும்பு கொள்ளை இருக்கு பத்தியில, கரும்பு விவசாயம் பண்ணிட்டு அந்த கரும்பை எரிச்சு விட்டுருவா. இன்றைக்கி இப்போ இந்த நான் டெல்லியில் மாசுவே அதனால தான். ஏன் மாசு அப்படின்னா இந்த மூங்கல் கரும்பு இதெல்லாம் இருக்குது பத்தியில, நாமே எரிச்சு விட வேண்டாம். மூங்கிய காட்டில் தருமபுரி பக்கம்லாம் மூங்கிய காட்டில் மூங்கில் முத்தி போய் காற்றுல ஒன்னோட ஒன்று உரசரத்தேவே அது படிச்சுன்றும், தீ பிடிச்சுன்றும். பிடிச்சுட்டா காடு முழுக்க எரிஞ்சு போயிடும். காடு முழுக்க எரிஞ்சு போகிறதே எதற்குன்னா, இப்போ நான் உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு கல்யாணத்துக்கு தேனி பக்கம் போயிருந்தேன் நான். போயிட்டு அந்த பக்கம் பார்க்கும்போது சில இடங்கள் எல்லாம் இந்த ஃபாரஸ்ட்காரால் எரிச்சு விட்டுருந்தா. ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவா சொன்னால், புல் அளவு மீறி தடியாக வளர்ந்துடுத்து, மிருகங்களால் அதை சாப்பிட முடியாது, மிருகங்களுக்கு ஆகாரம் கிடைக்காது, இதை எரித்து விட்டுட்டா மழை பெஞ்ச உடனே தளிர் புல்லாக வரும், அப்போ தான் மிருகங்கள் அதை சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னான். கிராமங்களில் அப்படி தான். இதை விவசாயம் பண்ணுறதே அதை எரித்து விட்டால் தான் ஒரு கரும்பு இருந்த இடத்துல 10 கரும்பு வரும். அது மாதிரி இந்த சம்ஹாரமே சிருஷ்டி. அக்னேராபஹ அத்ய பிருத்திவி பிருத்திவ்யா ஓஷதய ஓஷதீபியோன்னம் அன்னாத் புருஷா அப்படின்னு உபனிஷத்து இந்த சிருஷ்டி கிரமத்தை சொல்றது. சம்ஹாரம் பண்றது அக்னி தான், எரிக்கிறது அக்னி தான். அந்த அக்னி என்ன பண்றதுன்னால் எரிச்சு அக்னேராபஹ ஜலத்தை உண்டு பண்றதுன்னா அதுதான் நீரை உண்டு பண்றது. இன்னைக்கு சொன்னால் லௌகீகமாக சொன்னா புரியுமா? சயின்டிஃபிக்காக சொன்ன இந்த கேலக்சி வெடிச்சு தான் அதுலேருந்து தான் இதெல்லாம் தோன்றினது அப்படிங்கிறத இன்னைக்கு கூட ஒரு ஆர்டிகல் படித்தேன். நேற்றுக்கு லித்தியம் பேசியிருந்தேன் பாருங்க. இந்த பெரும் வெடிப்புலேருந்து ஏற்பட்ட முதல் உலோகமே அந்த லித்தியம்தான்.
அப்படின்னு ஒரு ஆர்டிகலில் போட்டிருந்தார் அவர். அது பின்னாடி நட்சத்திர வெடிப்புனாலையும் வரலாம், இருந்தாலும் பெரும் வெடிப்பில் ஏற்படக்கூடிய ஃபஸ்ட்டு அந்த உலோகம் அப்படிங்கிறது லித்தியம்தான் அப்படின்னு. இது மாதிரி எத்தனையோ எத்தனையோ விஷயங்கள் நமக்கு தெரியாததாக இருக்குது. தெரியாததுன்னு அப்படி அர்த்தம் இல்லை, நம்ம சாஸ்திரத்தில் இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. தெரியாமல் இருந்திருந்தா இந்த தங்கத்தையோ வெள்ளியையோ தாம்பரத்தையோ பித்தளத்தையோ வெண்கலத்தையோ இரும்பையோ உபயோகித்த முதல் நாடே இந்தியா தான் உலகத்தில். இதை கண்டுபிடிச்ச நாடும் இந்தியா தான், இதை உபயோகத்தில் வச்சிருந்த நாடும் இந்தியா தான். இதை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாமையே அவர்கள்லாம் வச்சிருந்திருப்பார்கள். அதனால் அது எல்லாமே நம்ம தேசத்தில் இருந்திருக்கு. அந்த டெக்னாலஜிலாம் நாளடைவில் நாம் அதை விட்டுட்டு இன்னொருத்தட்ட நாம் கேட்குற மாதிரி ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுருவோம். இப்போ விஷயம் வந்து அந்த சம்ஹாரமே சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கு. அந்த சம்ஹாரத்துக்கு காரணமாக இருக்கிறது கோபம். அந்த கோபத்துக்கு நமஸ்காரம். மன்யவே உதோத இஷவே நமஹா. நான் உன்னுடைய கோபத்துக்கு நமஸ்காரம் பண்றேன். கோபத்தினுடைய அடையாளமா என்ன இருக்கு அப்படின்னா அஸ்து தன்வனே பாகுப்யா முததே நமஹா. அந்த கைகள் இருக்க, அந்த கைகள் வந்து பானத்தையும் பிடிச்சுன்னு இருக்கு, வில்லையும் பிடிச்சுன்னு இருக்கு. வில்லு அப்படிங்கிறது நீட்டா உள்ளது, பானம் அம்புங்கிறது சின்னதா உள்ளது. இஷுன்னா பானம், தனுனா தனுசுன்னா வில்லு. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் இதுதான் சம்ஹாரத்துக்கு முக்கிய காரணமே. இதுல வில்லு எது பானம் எது அப்படின்னா வில்லு வந்து மேரு தண்டம். இந்த கேலக்சி படம் பாருங்க ராத்திரியில நெட்டில் நடுப்புல ஒரு கோல்டு பெருசாக ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை சுற்றி தான் இருக்கும், பெருசாக லைட்ஸ் மாதிரி. அது வந்து மேரு தண்டம்னு சொல்லுவா கேலக்சியோட. இது சாஸ்திரங்கள்ல பரமேஸ்வரனுடைய தனுஷா அதைத்தான் சொல்றான். நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம உடம்புலையும் இருக்காது சிருஷ்டி. அண்டம் பிண்டம்ங்கிறது ரெண்டும் ஒன்று தானே. நம்ம உடம்புல ஸ்பைனல் கார்டு, இந்த ஸ்பைனல் கார்டை சுற்றி தான் இந்த உடம்பே. அது மாதிரி அதை சுற்றி தான் இந்த பிரபஞ்சமே ஃபுல்லாக. இந்த பிரபஞ்சம் முழுக்க இயங்கிறது அதுதான். இந்த பிரபஞ்சத்துக்கு முழுக்க இயக்கத்தை கொடுக்கறது ஒன்று. ரெண்டாவது இஷு அப்படின்னா பானம். அந்த பானம் யாருன்னால் மகாவிஷ்ணு. திரிபுர சம்ஹாரம்னு ஒரு சரித்திரம். நான் அந்த ஸ்ரீருத்ரம் வந்து சுருக்கமாக தான் சொல்லுவேன். ஆனால் இந்த செக்ஷனை விட்டுட மாட்டேன் நான்.
இன்னைக்கு இதோட முடிஞ்சாலும் இதை விரிவாக நான் ஆன்லைனில் சொல்ல போகிறேன். ஏன்னா இது ரொம்ப ஆரம்பித்த சப்ஜெக்ட், உயர்ந்த சப்ஜெக்டு. இது எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு மாதம் ஆகும் இந்த சப்ஜெக்டை சொல்கிறதுக்கு ஃபுல்லாக. அப்படிங்கிறதே அது ஒரு 4 நாள் சிவராத்திரி அனுசரித்து ருத்ரபரமாக சொல்லுவோங்கிறதுக்காக இந்த சப்ஜெக்ட் எடுத்துட்டேன். இதனுடைய கண்டினியூட்டி ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் யாருக்கெல்லாம் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ, 2 ஆப்ஷன் சொல்கிறேன். ஒன்று வந்து உங்களுடைய நம்பரை நீங்கள் கொடுத்தா வாட்ஸ்அப்பில் அந்த மெசேஜ் வரும், கண்டினியூட்டியோட லைவ் லிங்க் வரும். இல்லையா தாமோதர தீட்சிதர் அப்படின்னு யூடியூப் சேனலே இருக்குது, அதில் பேர் Subscribe பண்ணலைன்னாலும் அதில் வரும். ஆனால் இதனுடைய கண்டினியூட்டி இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயங்களை சப்தங்களாக சொல்லிட்டு போகிறதே. நான் இப்போ உதாரணமாக நம சூதாயா அப்படின்னா தேரோட்டியா பகவான் இருக்கான்னு சொல்லிட்டு போகலாம். நமோ தூதாயா அப்படின்னா தூதனா பகவான் இருக்கான் அப்படின்னு சொல்றது. தூதனா இருக்கான் அப்படின்னு ஒரு வார்த்தையில நான் சொல்லிட்டு போறதுக்கும், எந்த விதத்துல தூதனா இருக்கான், எந்த விதத்துல தூதனா இருந்தான் அப்படிங்கிறத விளக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கணும். அது மாதிரி சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, இங்க வந்து திரிபுர சம்ஹாரம் அப்படின்னு ஒரு சரித்திரம், பிரசித்தமான சரித்திரம் புராணங்கள்ல. திரிபுராரி அப்படின்னு பரமேஸ்வரனுக்கு பெயர். மும்மலம் அப்படின்னு சொல்றோமோனோ, அந்த மும்மலம்தான் திரிபுரம் அப்படிங்கிறது. ஒரு காலத்துல 3 அசுரர்கள் 3 வடிவில், தங்கமலை, வெள்ளிமலை, இரும்பு மலை அப்படிங்கிற 3 வடிவில் இவர்கள் ரக்கைகளோட சஞ்சாரம் பண்ணி எல்லா ஊர் மேலேயும் இப்படி உட்காந்துக்க, அத்தனை வெயிட்டோட மலை வந்து உட்காந்துட்டா அந்த மலை அந்த ஊர் அப்படியே நெசுங்கி அப்பளமாக போயிடும். 2 வகையாக, பூமியிலேருந்து வெடிப்பு வந்தாலும் பூகம்பம் மாதிரி போயிடும். மேலேந்து ஒரு ஸ்பேஸ்லேருந்து ஒரு கல் விழுந்தாலும், இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லும்போது சில காலத்தில் சில கல் விழுந்து தான் சில இடங்கள் மாறி போயிருக்கு. நிலம் வந்து சமுத்திரமாக போயிடுது, சமுத்திரம் வந்து நிலமாக போயிடுது. ஏன்னா இந்த நம்மளுடைய இந்த குமரி இருக்கு பத்தியெல்லாம், இதுவே அதுக்கு அப்புறம் இருந்திருக்கு. ஸ்ரீலங்காவை சுற்றி 6 தீவு இருந்ததுன்னு ஸ்காந்த புராணத்தில் இருக்கு. அது சூரபத்மனோட இடம் அது. இந்த ஸ்ரீலங்கா இருக்கு பத்தியெல்லாம், அதை சுத்தின இடங்கள் முழுக்கையே அசுராலோட இடம் அது. கடைசியில் ராவணம் பரியந்தம். விபீஷண சுவாமி காலத்துக்கு அப்புறம் தான் அது மாறினது, பக்தனுடைய ஆட்சியாக மாறினது. இது அந்த இடங்கள் 6ன்னு இருக்கு, இப்போ 6 இல்லை. நாளடைவில் 2 ஒன்னாறுது, 4 ஒன்னாறுது, 1 ரெண்டாறுது அப்படிங்கிறது இந்த சுத்தல்ல இயற்கை. பூமி சுத்தின்டே இருக்கு பத்தியெல்லாம். இதெல்லாமும் பரமாச்சாரியால் பேசியிருக்கா.
7 சமுத்திரம் 7 உலகம் அப்படின்னு சொல்கிறோமே, அதெல்லாம் என்னன்னால் 7 லேயராக தான் இருந்தது இந்த பூமி. மேலேந்து ஆரம்பித்து கீழே இருக்கு பாருங்க, கீழ் பரியந்தம் 7 லேயராக இருந்தது. நடுப்புல நடுப்புல சமுத்திரம். இது வந்து பிரியவிரதன்கிறவன் காலத்தில் அப்படிதான் இருந்தது. பாகவதத்தில் பிரியவிரதன் உத்தானபாதன் சுவாயம்புவ மனுக்கு 2 குழந்தைகள், அவர்கள் காலத்தில் அப்படிதான் இருந்தது. அப்படி இருந்தால் என்ன விஷயம் அப்படின்னா, இதில் நடுப்பில் இருக்கிற அந்த லேயர் தான் பாரதம்ங்கிறது. மேலே இருக்கிற லேயர் தான் சொர்க்கம், கீழே இருக்கிற லேயர் தான் பாதாளம். புரியுற மாதிரி சொல்லட்டுமா? 7 உலகம்னா என்ன? இதுதான். இப்போ இதில் எப்படின்னா, இதில் சுற்றி இப்படி வரலாம். நம்ம ஒரு காலத்தில் இருந்த சிஸ்டப்படி இருந்ததுன்னா நம்ம இந்த ஊரில் கிளம்பினோம்னா இப்படி சுற்றி இங்கேயே வரலாம். அது மாதிரி இருந்தது. ஒன்றுக்கு ஒன்று இடைவெளியில் சமுத்திரம் மாதிரி இருந்தது. கொஞ்சம் கல்பனை பண்ணி பாருங்க. சுத்த ஆரம்பிக்கிறத என்ன ஆயிடுச்சு, களைச்சி சீட்டை களைச்சி போட்ட மாதிரி ஆயிடுத்தது. நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு 7 இருக்கு. கவனிச்சு பார்த்தேன்னா 7 இருக்கு. 7 ஒவ்வொரு இடமா போயிடுத்தது. இது பொய், நான் சொல்ற விஷயத்தை பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு பிரமாணம் 7 இருக்கு. இது எத்தனை லட்சம் வருஷமா சுத்துறதோ இந்த பூமி, ஒரு நாளா 2 நாளா சுத்துறது அப்படிங்கிறதுனால இந்த திரிபுரம்ங்கிற இந்த 3 மலைகளும் இப்படி வந்து உட்கார்ந்துட்டு பூமியை நாசம் பண்ண தேவதைகள்லாம் பரமேஸ்வரன்ட்ட பிரார்த்திக்க பகவான் கிளம்ப 4 வேதங்களே குதிரையாச்சு, பூமியே தேராச்சு, சூரிய சந்திரர்களே சக்கரங்களா ஆனார்கள். இந்த தேருக்கு 2 சக்கரம் வேணுமோனோ, சக்கரங்களா ஆனார்கள். பிரம்மாவே சாரதியானார், வேதமே கடுவாளமாச்சு. பகவான் யுத்தத்துக்கு தயாரா இருக்கான். மேரு தண்டமே வில்லாச்சு, ஆதிசேஷனே கயரானான். அந்த வில்லுக்கு கயர் கட்டுறா மாதிரி. சரி, பானம் யாருன்னா மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணுவே பானமானார் அப்படின்னு இது புராணங்கள் எல்லாம் உள்ள உண்மை. இதுக்கு உங்களுக்கு நிரூபணமாகணும்னா, இங்கேருந்து நம்ம பண்ருட்டி பக்கத்தில் திருவதிகைன்னு ஒரு ஊர் இருக்கு. திருவதிகை அப்படின்னு அந்த ஊருக்கு பெயர். அது வீரட்டான க்ஷேத்திரம்னு பேர். வீரஸ்தானம், அத வீரட்டானம். 8 வீரட்டான க்ஷேத்திரம் இருக்கு சிவபெருமானோட.
அது என்ன வீரட்டானம்னா என்னன்னா தமிழ் தான். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேனா, ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். இந்த உச்சரிப்புக்கும் இப்பைக்கும் வித்தியாசம் இருக்கேன்னால் வேணும்னே ஒரு 200 வருஷத்துக்குள்ளே அதை மாற்றிருக்கா. இப்பயே நீங்கள் காமிச்சேன்னா ஆகஸ்ட் அப்படிங்கிறத சில கட்சிக்காரர்கள் பிறந்த நாளை பற்றி எழுதும்போது ஆகத்து அப்படிம்பா, ஆகத்து அப்படின்னு எழுதுவார்கள் செவத்தில். ஆகத்துன்னு எப்படி வரும்? ஆகஸ்ட் is இருக்கக்கூடாதான், அதில் ச வரக்கூடாதான். அவனோட வக்கர புத்தி அது. ச வரக்கூடாதுங்கிறதுக்காக ஆகத்து அப்படிங்கிறான். உடலங்க முட்டாள்கள். உச்சரிப்பு இல்லாத, உச்சரிக்க முடியாத எழுத்து மொழியில இருக்காது. நீங்க உச்சரிக்க முடியலன்னா நான் அதுக்கு உதாரணமே சொல்லுவேன். தீப மங்கள ஜோதி நமோ நமோ போக அந்தரி பாலா நமோ அப்படின்னு இவரோட இது இருக்கணும், திருப்புகழ் இருக்கணும். ஜோதின்னு சொன்னா ஜேங்கிற வார்த்தை தமிழில் எல்லாமே எப்படி அவர் சொல்லியிருப்பார்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. பிராமி அப்படிங்கிற எழுத்து தான் ஒரிஜினல் தமிழ். இன்னைக்கு எல்லாருமே என்ன 2-3 விஷயம் இந்த பேச்சில் சொல்லிட்டு போயிடுறேன். எல்லாருமே சொல்றது சம்ஸ்கிருதத்தை இரவா மொழிங்கிறா, இறந்த மொழிங்கிறா. ஒரிஜினலா இரவா மொழியே சம்ஸ்கிருதம் தான். அமிர்தத்துவமான மொழி அது. மிருத்தமான மொழி தான் நாம பேசுறதெல்லாம். ஏன்னால் ஒரு தமிழே எத்தனை தமிழா மாறி போயிடுது. ஒரு தமிழ் இன்னைக்கு எத்தனை தமிழா மாறி போயிடுது. தஞ்சாவூர் தமிழ்னு இருக்கு, மதுரை தமிழ்னு இருக்கு, நெல்லை தமிழ்னு இருக்கு, கோவை தமிழ்னு இருக்கு, நார்த்தார்காடு தமிழ்னு இருக்கு, ஐயங்கார் தமிழ்னு இருக்கு, ஐயர் தமிழ்னு இருக்கு. அதுலேயே இதை தவிர கேரளா தமிழ்னு இருக்கு, எல்லாத்தையும் நாசம் பண்ணுற மாதிரி சென்னை தமிழ்னு இருக்கு. ஒரு தமிழ் இது எத்தனை வட்டார மொழியாக மாறி இருக்கு. அப்போ இதுதான் மிருத்த மொழி. இது மாதிரி எது திரிஞ்சு போகிறதோ அதுதான் மிருத்த மொழி. எது தெரியாம அப்படியே இருக்கோ அதுதான் அமிர்தமான மொழி. எது மாறுபாடை அடையாம இருக்கோ அதுதானே. எது மாறுபாடை அடையாத மொழின்னா சம்ஸ்கிருதம்தான். மற்ற உலகத்தில் உள்ள எல்லா மொழியும் மாறுபாடை அடைஞ்ச மொழிதான். அது தோஷம் இல்லை. இப்போ நான் அதுக்காக அந்த மொழியை குறைச்சி பேசுறதா அர்த்தம் இல்லை, புரியறதுக்காக சொல்றேன். இந்த தமிழ் ஒரு காலத்துல உயர்ந்த தமிழாக தான் இருந்தது. தமிழுக்கு பிரதானமான எழுத்து எது? ழ.
இந்த ழ உலகத்தில் எதுலேயுமே கிடையாது. இல்லை, ரெண்டு இடத்துல இருக்கு. சாமவேதத்தில் ஒரு பிரிவில் ழ இருக்கு. பரமாச்சாரியாலோட அந்த ஆர்டிகளை போய் பாருங்க. அது மாதிரி வேர்ல்டில் ஏதோ ஒரு பிரதேசத்தில் பேசக்கூடிய பாஷையில் இன்னொரு பாஷையிலையும் ழ இருக்கு. அதை சர்ச் பண்ணெல்லாம் உங்களுக்கு புரியும். இது வந்து பிராமின்னு பேர். இந்த மொழி வந்து இங்கே என்ன இருக்கோ அதே கல்வெட்டு அசோகனோட காலத்திலையும் இருந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் அதை வச்சுக்கலைஞ்ச, நான் என்னுடைய நோட்டெல்லாம் எடுத்து பார்த்தேன்னா நாங்கள் அதைத்தான் எழுதுவோம். இந்த தேவநாகரம் இருக்கு பாருங்க, இந்த எழுத்தை நாங்கள் எழுத மாட்டோம். சம்ஸ்கிருதம்னு நாங்கள் ஹிந்தி மாதிரி இருக்கிறத எழுதவே மாட்டோம், பழகவே மாட்டோம். எங்களோட வேதாத்தியனம் பண்றவாளுக்கெல்லாம் அந்த தமிழ் மாதிரி இருக்கும் அது. அதுக்கு கிரந்த பாஷைன்னு பேர், கிரந்தம்னு பேர். அதுதான் பிராமி. அதில் பார்த்தா எல்லாமே இருக்கு. இன்னைக்கு தமிழ் எண்கள் போடுறாளோனோ அதில் உள்ளது தானே அது.